கவர்மெண்ட் சம்மந்தமாக ஏதோ ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, நீங்கள் ப்ராசஸ் பண்ணணும். பிஎஃப், இஎஸ்ஐ, டேக்ஸுக்கு சப்மிட் ஏதோ ஒரு டாக்குமெண்டேஷன் சப்மிட் பண்ணணும். கவர்மெண்ட் ரிலேட்டடாக என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதுவும் இப்போ பண்ணலாம். டைம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. சரி, 10ஆம் வீடு தொழில் ஸ்தானமும் சூப்பராக இருக்குது. தொழிலில் நிறைய வளர்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போவே அதை வந்து எவ்வளவு தூரம் பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கோங்க. குரு அதான் உங்களோட சீனியர்ஸும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது. தொழில் ஸ்தானமும் உங்களுக்கு வளர்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ரெண்டு அவங்க அட்வைஸ் எடுத்துகிட்டு நீங்கள் தொழில் ஸ்தானத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் வின் பண்ணுறதுக்கு வந்து ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. சரியா? 11ஆம் வீடு, 11ஆம் வீடு வந்து கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கும். ஏதோ ஒரு பிஸ்னஸ் போட்டிருக்கீங்க, அதில் ப்ராஃபிட் வர மாதிரி இருக்குது, ஸ்டாக் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் வர மாதிரி இருக்குன்னா எடுத்துருங்க. ஏன்னா ஏதோ ஒரு குழப்பங்கள் வரதுக்கு முன்னாடி அதில் வந்து எடுத்துட்டு ஸ்டாண்டர்டாக நிலையான இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டுருங்க. இப்போ வீடு வாங்குறதோ இல்லை நகையில் போடுறதோ ஸ்டாண்டர்ட், அது அவ்வளோ சீக்கிரம் ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி இறங்கிடாது, ஏறாது. அதனால் ஸ்டாண்டர்டானதில் போட்டிங்கன்னா நீங்கள் சேஃப் ஆகிடலாம். அண்ட் 12ல் சனி பகவான் இருக்கிறதுனால தூக்கங்கள்லாம் லைட்டாக டிஸ்டர்ப் ஆகும், வெளியூர் போகிறதுலாம் டிஸ்டர்ப் ஆகும். தூங்கும் போது தலைகாணி கீழே ஒரு அருகம்பில் வச்சுட்டு தூங்குங்க, நல்லா தூக்கம் வரும். வெளியூர் போகிறது இல்லை வெளி இடம் பக்கத்து பிரான்ச்சில் போகிறது கூட ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா ஒரு அருகம்பில் எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கோங்க. இல்லை ஒரு ராஜ கணபதி ஃபோட்டோ உங்கள் வால்பேப்பராக வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுடைய பயணங்கள் இது எல்லாத்தையும் வீட்டில் தூங்குற படுக்கை சம்பந்தமான விஷயங்களில் வர பிரச்சனைகள் எல்லாத்தையும் இது தீர்வாகுங்க. சரி, ஏன்னா தூக்கம் அடி வாங்கினாலும் எல்லாமே அடி வாங்கும். ஸோ நீங்கள் வந்து தலைக்கீழ ஒரு சார் பெட்டில் எப்படி சார் அருகம்பில் வைக்கிறது, சாமி தாச்சு சார்னா சாமி எல்லா இடத்துலையும் இருக்குங்க. பெட்டில் வச்சுட்டு தான் எடுத்து போய் சாமிக்கு வைக்கக்கூடாது, சாமிக்கு வச்சு தான் எடுத்து பெட்டில் வச்சுக்கலாம். நம்மளை காப்பாற்ற தான் சாமி இருக்குது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இல்லை அதுக்கும் உங்களுக்கு பயமாக இருக்குன்னா வெளியே தனியாக அருகம்பில் வாங்கிட்டு அதை கூட நீங்கள் தனியாக வச்சுக்கலாம். 1 2 வச்சாலே தலைக்காணி கீழே வச்சாலே போதும். அது சம்மந்தமாக இருக்கிற எந்த இஷ்யூவாக இருந்தாலும் சரி பண்ணும், சனி தாக்கத்தை அது சரி பண்ணும். ஸோ இந்த 2025 நம்மளுக்கு நல்லாவே இருந்தது. இந்த டிசம்பர் மாதமும் சூப்பராக இருக்கும். இந்த 2026 நம்மளுக்கு நல்லபடியாக அமையும். நன்றி.